ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையட்டும். ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து வெள்ளை கொண்டக்கடலையை தான் நம்ம அவிச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம். நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போதெல்லாம் கடையில் வந்து பொரி சுண்டல் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ரெண்டும் ஒன்றா போட்டு கொடுத்துருவாங்க. மறுநாள் வந்து சாப்பிடும்போது நமத்து போயிடும். கடை கடைக்கு அப்போ எல்லாம் கடை கோயில் அந்த மாதிரிலாம் வாங்கிலாம் சாப்பிட்டோம். இப்போ எல்லாம் எந்த பிள்ளைகளும் வீட்டை விட்டு போகிறதில்ல. அதனால வந்து நான் வந்து இந்த வெள்ளை கொண்டக்கடலை ஊற வச்சிருந்தேன்ல, அதை நல்லா ஒரு கழுவு கழுவி இதில் போட்டாச்சு. நம்ம இந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அதிகமாக தண்ணி ஊற்றினாலும் பொங்கி பொங்கி வந்துடும் விசில் அடிக்கும் போது. ஒரு லெவலாக நீங்கள் சுண்டலுக்கு கொஞ்சம் மேலே அப்படி இப்படி போட்டு குக்கரை போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து உங்கள் விசில் ஒவ்வொரு குக்கருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். எனக்கு வந்து மூணு விசில் தான். எனக்கு மூணு விசில் அடித்தோடனே நம்ம வந்து தாளிச்சிடலாம் சுண்டலை.